இன்றைக்கு டிடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கிய காரணத்தினால்தான் உண்மையான அம்மாவின் தொண்டர்களுக்கு அம்மாவுடைய கட்சியை தலைவர் கட்சியை மீட்டெடுப்பதற்கு ஒரு ஜனநாயக ஆயுதமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கு நீங்க கேட்கலாம் ஆர்கிட்ட தானே ஜெயிச்சீங்க மக்களவை தேர்தலில் ஜெயிக்கலையே சட்டமன்ற பொது தேர்தல் அப்ப வந்து எங்களை மூணாவது அணியா மக்கள் நினைச்சாங்க இப்பொழுது முதல் அணியிலே வந்துட்டோம் இப்ப பாருங்க அவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல சில பேர் ஏதாவது பேசுறதுல ஒரே வரல பதி சொல்றேன் நாய் என்னைக்கு சிங்கம் ஆகாது என்ன நீங்க நாய் வேணா ஊனகம் மாறும் சிங்கமாகாது போல அவங்க வீட்டு நான் பார்க்கல நீங்க போட்டதில் கேப்சன் பார்த்தேன் வீட்டுக்கு காவலாளியா இருந்தோம் எங்க வீட்டுக்கு காவலாளி எங்க வீட்டில் என்ன இருக்காங்க அவங்கெல்லாம் நன்றியோடு இருப்பாங்க இவங்கெல்லாம் வந்து நன்றி இல்லாதவர்கள் துரோக சிந்தனை உள்ளவர்கள் அதனாலதான் இன்றைக்கு இரட்டை இலை பலவீனமாகிட்டு இருக்கு நானும் சகோதரர் பன்னீர்செல்வமும் இணைந்திருப்பது துரோகிகள் கையில் அபகரித்து வைத்திருப்பவர்கள் கையில் இருக்கிற இரட்டை இலையை மீட்டெடுப்பதுக்காக அதை திசை திருப்புற மாதிரி இந்த திருடிட்டு ஓடுறவங்க திருட ஓடுறான்னு சொல்கிற மாதிரி அவங்க அண்ணா திமுக தான் எங்களுக்கு கொடுத்ததெல்லாம் உண்மை நீங்கள் எங்களுக்கு அண்ணா திமுக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் தப்பு பண்ணுறதுக்கும் ஊழல் பண்ணுறதுக்கும் துரோகம் பண்ணுறதுக்கும் தட்டி கேட்போங்கிறதுக்கு தானே எங்களை வெளியேற்றுறீங்க உங்களிடமிருந்து அந்த இயக்கத்தை நாங்கள் பெற்று தொண்டர்கள் கையில கொடுப்போம் நானும் பன்னீர் சொல்லுவோம் பதவிக்கு அலையில நீங்கள் தான் அலைஞ்சிட்டு இருக்கீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க பிஞ்ச செருப்பு இல்லங்க அண்ணாமலை நான் கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக சொல்லல அண்ணா அந்த காலகட்டத்தில் பேரறிஞர் அண்ணா மத்திய அரசாங்கம் இந்திய திணிக்க முறப்ப இந்தியா தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கக்கூடாது அப்படின்னு அவர் போராட்டம் வைத்தார் அறுபத்தி ஏழில் மக்கள் காங்கிரஸ் காமராஜருக்கு எதிராக திரண்டு ஆட்சி கொடுத்தாங்க அறுபத்தி ஏழு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு ஆகுது இன்னைக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லையே அதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன் ரீசெண்டாக ஒரு சர்வே பார்த்தேன் தாய்மொழி கல்வி படிக்கிற மாணவர்கள் தமிழ்நாட்டில் ஒம்பது சதவீதம் தான் இதே குஜராத்ல எழுபது சதவீதம் வேணா உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் அனுப்புகிறேன் தாய்மொழி கல்வி இல்லை தாய்மொழி தமிழில் படிக்கிற ஸ்கூல்ல படிக்கிறவங்க ஒன்பது சதவீதமா குறைஞ்சிருக்காங்க அதை பத்தி நீங்க யோசிக்க சொல்றாங்களா ஜூன் நாலு அன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அவங்க அண்ணா எப்படி கிளைம்ல இருக்க